வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024 ஒட்டுமொத்த அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை. கோடை மழை எப்படி இருக்கும், தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சற்று விரிவாக பார்ப்போம். வானிலை அமைப்பு, அதாவது 2024 ஏப்ரல் 4 வியாழக்கிழமை அதிகாலை நிலவரம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருந்தாலும் உயரழுத்தம் குளிர்காற்றை கொண்டு வராமல் இருக்கக்கூடிய, அது சுழலக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே வெப்பமான பகுதியாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து உயரழுத்தம் காற்றை ஈர்த்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கிற காரணத்தினால நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று மேலடுக்கு காற்று வெப்ப காற்றாக இருக்கிறது. இந்த காற்று படிப்படியாக தமிழ்நாட்டின் கரையோரம் நுழையும் பொழுதே சற்று வெப்பமடைந்து நுழைகிறது. இது உள்ளே போய் மேலும் வெப்பமடைந்து தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள், வடமேற்கு மாவட்டங்கள், அதாவது கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் குறிப்பாக உள் ஆந்திர பகுதி, உள் கர்நாடக பகுதி, தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள், கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டம், அதாவது ஈரோடு காவிரி கரையோர மாவட்டங்கள் எல்லாமே, அதாவது ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் இந்த மாவட்டங்களில் கடுமையான வெப்பம் நிலவுகிறது. இந்த வெப்பம் வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க செய்யும். வரக்கூடிய சித்திரை 1 ஏப்ரல் 14 வரைக்கும் மேற்கு மாவட்டங்கள், வடமேற்கு மாவட்டங்கள் வெப்பம் உயரும். அதற்கு பிறகு மேற்கு மாவட்டங்கள், வடமேற்கு மாவட்டங்கள், கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. கடுமையான வெப்பம் உயர்ந்து மாலை இரவில் இடிமழை பொழிவை கொடுத்த பிறகு சற்று வெப்பம் தணிந்து புழுக்கமும் வியர்வையும் கொடுக்கும் வானிலையாக மேற்கு மாவட்டங்கள், வடமேற்கு மாவட்டங்கள் கொடுக்கும். அதே நேரத்தில் வங்கக்கடலோர மாவட்டங்கள் வெப்பநிலை உயரும். வங்கக்கடலோரம் மழை பொழிவில் குறைந்த பரப்பில் இருந்து கொண்டு வங்கக்கடலோரம் மேற்கு காற்றோட வேகம் சற்று கூடி கிழக்கு காற்றோட வேகம் அளவாகவும், இரு காற்று இணைவு முதலிலே மேற்கு மாவட்டங்களில் இணைந்தாலும் பிறகு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வீசும் காற்று அதாவது பகலிலும் மாலையிலும், அதாவது மாலைக்கு பிறகு நள்ளிரவு அதிகாலை நேரம் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தில் புழுக்கமான வானிலையையும் பகலில கடலோரம் வெயில் உயர்ந்தும் காணப்படும். அதாவது இப்போ மேற்கு மாவட்டங்களில் உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பம் மேலும் சித்திரை 1 ஏப்ரல் 14 வரை மேலும் உயரும். மேலும் 2-3 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் உயரும். வங்கக்கடலோரம் படிப்படியாக உயரும். வங்கக்கடலோரமும் 100 டிகிரியை சித்திரை முதல், அதாவது ஏப்ரல் 3வது வாரத்தில் தொடும். தேர்தலை ஒட்டிய நாட்களிலே மேற்கு மாவட்டங்களில் மழை பெய்யும் என்பதன் காரணமாக வெயிலுக்கு பின் மாலை இரவு மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதனால அடுத்த நாள் வெயில் குறைவாக புழுக்கம் மிகுதியாக இருக்கும். அதே நேரத்தில் கடலோரம் மழைப்பொழிவு பரப்பில் குறைந்திருக்கும் என்பதனால வெயில் கூடுதலாக இருக்கும் வங்கக்கடலோரம். ஆக மேற்கு மாவட்டங்கள் வெப்பம் உயர்ந்து பிறகு சீராக இருக்கும். ஆனால் கிழக்கு மாவட்டங்கள் வெப்பம் படிப்படியாக உயரும். அது ஏப்ரல் 14க்கு மேல் மேலும் உயர்ந்து ஏப்ரல் இறுதியில் கடுமையான வெப்பம் நிலவும். அதே நேரத்தில் மேற்கு மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள்லாம் வெப்பம் உயர்ந்து ஒரு குறிப்பிட்ட, அதாவது 106 107 டிகிரி என்ற அளவிலேயே அப்படியே இருந்து கொண்டிருக்கும். 108 கூட ஈரோடு தொடலாம். ஆகவே இந்த நிலை தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கும் நிலையில் ஏப்ரல் 14க்கு பிறகு மழைப்பொழிவு கொடுக்க போகிற நிலையில், அதுவும் வெயிலுக்கு பின் மழைப்பொழிவு கொடுக்க போகிற நிலையில், சில மாவட்டங்களில் புழுக்கத்திற்கு பின் வியர்வைக்கு பின் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில் ஏப்ரல் 14க்கு பிறகு தேர்தலை ஒட்டிய இடைப்பட்ட நாட்களில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவை விட தேர்தலுக்கு பின் மழைப்பொழிவு பரப்பு அதிகரிக்கும். ஏப்ரல் இறுதி வார மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். அந்த நேரத்தில் கடலோரமும் மாலை இரவு வெப்பச்சலன மழைப்பொழிவு எட்டும். ஏப்ரல் 14லிருந்து 19க்குள் கடலோரமும் கிடைக்கும். உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது கடலோரம் குறைவாக இருக்கும். அது ஏப்ரல் இறுதியில் கூடுதல் பரப்பாக தமிழ்நாட்டில் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இடத்தில் கூடுதல், அருகிலே குறைவு, அருகிலே ஒதுக்கியும் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் வெயில் அனைவருக்கும் இருக்கும். ஏப்ரல் 10லிருந்து மே 10 வரை இடைப்பட்ட காலத்தில் கடுமையான வெப்பம், சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் ஏப்ரல் 10லிருந்து 26 வரை விழுந்து ஆந்திர பகுதியை நோக்கி சென்றாலும் தெற்கு காற்று அனல் காற்றாக தமிழ்நாட்டில் நுழையும் என்பதனால மே மாதம் 15 தேதி வரைக்கும் கடுமையான வெயில் இருக்கும். இது மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவிற்கும் சாதகம் இருக்கும். வெயிலுக்கு பின்தான் மழை, அனைவருக்கும் வெயில், ஒதுக்கி ஒதுக்கி மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மே மாதம் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்திற்குள், ஏப்ரல் இறுதி வாரம் அல்லது ஏப்ரல் இறுதி வாரம் அல்லது மே முதல் மற்றும் இரண்டாவது வாரத்திற்குள் அந்த இடைப்பட்ட நாட்களிலே ஏதேனும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலிலே உருவாகி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, ஒடிசா, மேற்கு வங்க பகுதியை நோக்கி ஏதேனும் ஒரு மாநில பகுதியை நோக்கி நகரும். ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியை நோக்கி நகரும் பட்சத்தில் சற்று தமிழ்நாட்டிற்கு நெருக்கமாக வர வாய்ப்பு இருக்கிறது. ஒடிசாவிற்கோ அல்லது மேற்கு வங்கத்திற்கோ சென்றால் அது அப்பால் சென்றுவிடும். ஆகையினால பெரிய அளவிலே மழை கிடைக்காது. நெருங்கி வந்தால் தாழ்வு நிலை மழை பொழிவு ஓரிரு நாள் கிடைக்கும். நெருங்காமல் அப்பால் அந்த நிகழ்வு போனால் வெப்பசலன மழை மே மாதத்தில் தொடரும். எது எப்படியோ கோடை மழை என்பது ஒதுக்கி ஒதுக்கி குறைவான பரப்பில் கூடுதல் மழை கொடுக்கும். கோடையில் வெயில் என்பது இந்த ஆண்டு சராசரிக்கு மிகுதியாக இருக்கும். சில நாள் வெயில் குறைவாக இருந்தாலும் மழை பெய்ய போகிற அந்த நாட்களிலே வெயில் குறைவாக இருந்தாலும் புழுக்கமும் வியர்வையும் கூடுதலாக இருக்கும். இது தமிழ்நாட்டோட வானிலையாக எடுத்துக்கொண்டு வரக்கூடிய கோடையில் வட மாநிலங்களில் இப்பொழுது முதல் மழை, அதாவது அருணாச்சல பிரதேசம் மற்றும் இமயமலை ஒட்டிய இமயமலை பகுதியில் பெய்து கொண்டிருக்கிறது. மேற்கத்திய இடையூறு மற்றும் தாழ்வு சுழற்சி காரணமாக உயரழுத்த குளிர்காற்று மற்றும் வெப்பக்காற்று இணைவு என்பது அருணாச்சல பிரதேசத்திலும் வடகிழக்கு மாநிலங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரக்கூடிய ஏப்ரல் 10லிருந்து ஏப்ரல் 8க்கு மேல் 8, 9, 10 தேதிகளிலிருந்து ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் மாநிலங்கள் கடலோரப் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு சித்திரை 1 ஏப்ரல் 14லிருந்து ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட தமிழ்நாடு, அதாவது தென் மாநிலங்களுக்கு ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். சித்திரை 1 ஏப்ரல் 14லிருந்து தென் மாநிலங்களுக்கு கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் வெயிலுக்கு பின் மாலை இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழையாக இருக்கும். ஏப்ரல் இறுதி வாரத்தில் வங்கக்கடல் நிகழ்வு எதிர்பார்க்கப்படுகிறது. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் மே முதல் வாரத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்ச தாமதம் ஏப்ரல் 15க்குள் ஒரு நிகழ்வு உருவாகிவிடும். மே 15க்குள் அந்த ஏப்ரல் இறுதி வாரம் அல்லது மே முதல் அல்லது இரண்டாவது வாரத்திற்குள் ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வு ஒரு வலுவான நிகழ்வாக ஒடிசா, மேற்கு வங்க பகுதிக்கு போகும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் தமிழ்நாட்டிற்கு கிட்டத்தட்ட அந்த நிகழ்வு நேரத்தில் தேர்தல் நிறைவடைந்திருக்கும். ஆனால் வட மாநிலங்களிலே குறிப்பாக மேற்கு வங்கம், ஒடிசா பகுதியை நோக்கி அந்த நிகழ்வு செல்லும் என்பதனால் அந்த நாட்களிலே மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா, வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கலாம். இதனால் அந்த நிகழ்வு வரும் நாட்கள் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட வேண்டும். அது தொடர்பான மழைப்பொழிவு எல்லாமே கண்காணிக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் அடிக்கக்கூடிய வெயிலை விட, அனல் காற்றை விட ஆந்திர பிரதேசத்தில் மிகவும் அதிகரித்து காணப்படுகிறது. தெலுங்கானாவை விட ஆந்திர பிரதேசத்தின் கர்நாடக எல்லையோரம், தெற்கு ஆந்திர பிரதேசம், அதாவது திருப்பதியிலிருந்து ஹைதராபாத் வரைக்கும் இடைப்பட்ட அந்த பகுதியில் மிக கடுமையான வெப்பம் நிலவுகிறது. 44 டிகிரி, 111 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் நிலவுகிறது. இந்த நிலை தொடரும். அதே போல கர்நாடக எல்லையோர ஆந்திர பிரதேசம் போலவே ஆந்திர எல்லையோர கர்நாடக பகுதியிலையும், மகாராஷ்டிரா எல்லையோர கர்நாடக பகுதியிலையும், தெலுங்கானாவின் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும், அதாவது தெலுங்கானா கர்நாடகா, தெலுங்கானா ஆந்திர பிரதேசம், ஆந்திர பிரதேசம் கர்நாடகா இடைப்பட்ட அந்த பகுதி உள்பகுதியில் கடுமையான வெப்பம் நிலவுகிறது. இந்த வெப்பம் மேலும் அதிகரிக்கத்தான் செய்யும். கண்டிப்பாக ஏப்ரல் 10 தேதிக்கு மேல் மேலும் அதிகரிக்கும். மே மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் கடுமையாக இருக்கும். தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் கர்நாடகாவின் வடக்கு பகுதி எல்லாமே. அதாவது சூரியனின் குத்துக்கதிர் ஏப்ரல் 10லிருந்து ஏப்ரல் 26 வரை தமிழ்நாட்டில் விழும். பிறகு ஏப்ரல் 26லிருந்து ஆந்திர பிரதேசம், பிறகு அப்படியே ஜூன் 21 வரை ஒடிசா மேற்கு வங்கத்தில் நகர்ந்து ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் நகரும் என்பதனால மே மாதம் கடுமையான உக்கிரமான ஒரு கோடையாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா இருக்கும். இதனிடையே வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவையும் கொடுக்கும். ஆனால் பெரும்பாலும் வெயிலுக்கு பின், வெயில் குறைவாக இருந்தால் கூட புழுக்கம் வியர்வைக்கு பின் அந்த மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுக்கும் என்பதனால ஏதோ தொடர்ந்து குளிர்ச்சியான சீதோஷ இதமான ஒரு வெப்பநிலையை மழை வானிலை கொடுக்கும் என்று நினைக்க வேண்டாம். ஆனால் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு உருவாகி மே முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்திற்குள் ஒடிசா, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி அல்லது மேற்கு வங்கம் நெருங்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு வானிலையை, இதமான வானிலையை 2 நாட்களுக்கு கொடுக்கும். ஆனால் அதற்கு முன் அது நெருங்கும் வரைக்கும், அது கிடைக்கும் வரைக்கும் கடுமையான வெப்பம் நிலவும். படிப்படியாக வெப்பம் டெல்லி, ராஜஸ்தான், அருணாச்சல் பிரதேசம், அதாவது வடகிழக்கு மாநிலங்களோட இமயமலை பகுதி மற்றும் காஷ்மீர் வரைக்கும் கூட படிப்படியாக வெப்பம் உயரத் தொடங்கிடும். உச்சபட்ச அதிகபட்ச வெப்பம் ராஜஸ்தானிலே ஜூன் மாதம் மிக கடுமையான, நாட்டிலே அதிகமான ஒரு வெப்பமான ஒரு பதிவு ராஜஸ்தானோட பாகிஸ்தான் எல்லையோரம் பதியும். ஜூன் மாதம் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் மிக அதிகமான வெப்பம் ராஜஸ்தானிலே பதிவாகும். கண்டிப்பாக ஜூன் மாதம் இறுதி வரைக்கும், ஜூலை 15 வரைக்கும் ராஜஸ்தானோட பாகிஸ்தான் எல்லையோரம் கடுமையான வெப்பம் பதிவாகும். கேரளாவிலே ஜூன் 1ஆம் தேதி அல்லது 2ஆம் தேதிக்குள் தென்மேற்கு பருவமழை ஒரு வலுவான நிகழ்வால தொடங்கினாலும் பருவமழை ஜூலை 15 வரை முன்னேற்றத்தில் இருக்கும். ஆக மெல்ல வட மாநிலங்களுக்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவு எட்டிய பிறகுதான் இறுதியாக பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு பருவமழை ஜூலை 15 தொடங்கும். ஆகையினால ஜூன் மாதம் முழுவதுமே கடுமையான வெப்பத்தின் பிடியில் வட மாநிலங்கள் இருக்கும். ஜூலை 15 பாகிஸ்தான் எல்லையோரம் விடுபடும். இதனால் 1.5 மாதம் ராஜஸ்தானில் கடுமையான வெப்பம் நிலவும். இப்பொழுதே வெப்பம் தொடங்கிவிட்டது. ஆக ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை 4 மாதம் ராஜஸ்தானுக்கு மிக கோரமான வெப்பம். அதுலேயும் மே, ஜூன், ஜூலை 10 தேதி வரைக்கும் மிக கடுமையான வெப்பம் நிலவும் ராஜஸ்தானிற்கு. இந்த நிலை படிப்படியாக ஜூலை 15 பிறகு ஒட்டுமொத்த இந்தியாவிலே குளிர்ந்த சீதோஷ்ண நிலையாக மாறி முற்றிலுமாக ஒரு மழைக்காலம் என்பது ஒரு நல்ல ஒரு இயல்பாக சராசரிக்கு அதிகமான ஒரு நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை என்பது ஜூலை 15 தான் தொடங்கும். ஜூன் 1 தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தொடங்கினாலும் அது சீரற்ற வானிலையை கேரளா கர்நாடகாவிற்கு கொடுக்கும். கடல் வெப்பம் 30-31 டிகிரி கேரளா கடலோரம் இருந்தாலும் கடல் நீரோட்டம் அரபிக்கடலிலே சற்று குறைவாகவே இருக்கிறது. ஆனால் வங்கக்கடலிலே கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. வெப்ப நீரோட்டம் வெப்பத்தை கொல்கத்தா மேற்கு வங்கம் கரையோரம் வரைக்கும் கடத்தும் முயற்சியில் சாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற காரணத்தினால வங்கக்கடல் வெப்பம் உயரும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஒடிசா மேற்கு வங்கம் பகுதியில் நல்ல ஒரு வலுவான நிகழ்வுகள் அடுத்தடுத்து உருவாகி தென்மேற்கு பருவமழையை முதலிலே முன்னெடுத்து சென்று ஜூலை 15க்கு பிறகு வலுவான நிகழ்வு காரணமாக நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை நாடெங்கும் கொடுக்கும். முதலிடத்தை ஒடிசா பிடிக்கும். இரண்டாவது இடத்தை வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கம் சத்தீஸ்கர் பிடிக்கும். அடுத்த இடத்தை கிழக்கு மாநிலங்கள் பிடிக்கும். வங்கக்கடலோர மாநிலங்கள் அடுத்த இடத்தை ஆந்திராவிலே செப்டம்பர் மாதம் நல்ல மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசத்துக்கு கிடைக்கும். ஆகஸ்ட் செப்டம்பரில் கேரளா கர்நாடகாவிற்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஜூன் ஜூலையில் சீரற்ற ஒரு வானிலை, குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழைப்பொழிவும் குறிப்பிட்ட இடங்களில் குறைவான மழைப்பொழிவுமாக ஜூன் ஜூலை கடக்கும். ஜூலை 15க்கு பிறகு அதிகரித்தாலும் ஜூன் ஜூலையை விட ஆகஸ்ட் செப்டம்பர் கேரளா கர்நாடகாவிற்கு சிறப்பான மழைப்பொழிவு தெரிகிறது. தமிழ்நாட்டில் ஜூன் ஜூலையில் வெப்பசலன இடிமழைப்பொழிவு தொடர்ந்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். தமிழ்நாட்டிற்கும் ஜூலை ஆகஸ்ட் நல்ல வெப்பசலன மழைப்பொழிவு கிடைக்கும். ஆகவே ஜூலை ஆகஸ்ட் தான் வறட்சியை போக்கும் ஒரு தென்மேற்கு பருவமழையாக இருக்கும். ஆனால் கோடை மழையே ஒரு வறட்சியை போக்கும் அளவிற்கு ஒரு மழைப்பொழிவை கொடுத்தாலும் வானிலை, வெப்ப வானிலை, அனல் காற்று இவையெல்லாம் அதற்கு ஈடாக இருக்கும் என்பதனால எவ்வளவுதான் மழை பெய்தாலும் வெயிலின் தாக்கம், புழுக்கம், வேர்வையின் தாக்கம் இருக்கும் என்பதனால ஒரு திருப்தியற்ற கோடை கடக்கும். ஆனால் மழையும் இருக்கிறது, சராசரிக்கு கூடுதல், குறிப்பிட்ட இடங்களில் அதிகம் பெய்யும். அதே நேரத்தில் சராசரிக்கு கூடுதல் வெயிலும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை பின்மழையாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை சரியான நேரத்தில் தொடங்கும். அக்டோபர் மாதம் 20, 21, 22 தேதிகளிலே அது சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நேரத்தில் நிறைவடைந்து சராசரிக்கு கூடுதல் மழை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு கொடுக்கும், தென் மாநிலங்களுக்கு கொடுக்கும். கடந்த ஆண்டை விட கண்டிப்பாக கூடுதல் மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழையில் கிடைக்கும். கடந்த ஆண்டு பற்றாக்குறையாக இருந்த மாவட்டங்கள் இந்த ஆண்டு அமைய வாய்ப்பில்லை. அந்த மாவட்டங்களுக்கு குறைந்தபட்சம் சராசரி அல்லது சராசரிக்கு கூடுதல் மழையும், பல மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான வடகிழக்கு பருவமழை கிடைக்கும் என்பதுதான் இந்த 2024 வட ஆய்வறிக்கை. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடையுங்கள். நன்றி.